Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் டாக்டர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொல்கத்தா சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாட்டில் டாக்டர்கள் போராட்டம். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதை கண்டித்து நாடு தழுவிய அளவில் டாக்டர்கள் 24 மணி நேர வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று காலை 6 மணி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலை நிறுத்தம் காரணமாக புறநோயாளிகள் பிரிவு மூடப்பட்டுள்ளது. விருப்பு அறுவை சிகிச்சை பணிகள் நடைபெறாது. அதேவேளை அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் அத்தியாவசிய சேவைகள் வழக்கம் போல் இயங்கி வருகிறது. இந்திய மருத்துவச் சங்கம் சார்பில் 24 மணி நேர வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்திய மருத்துவச் சங்கம் கோயம்புத்தூர் கிளை மற்றும் கோவை அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனையில் டாக்டர்கள் வேலை நிறுத்தம் இன்று காலை தொடங்கியது. இந்திய மருத்துவச் சங்கம் தமிழ்நாடு தலைவர் அபுல்ஹாசன், செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, அகில இந்திய மருத்துவமனை சங்கம் மருத்துவமனை பிரிவு தலைவர் ரவிக்குமார், இந்திய மருத்துவச் சங்கம் கோவை கிளை தலைவர் பிரியா கார்த்திக் பிரபு, செயலாளர் ஸ்ரீ ராமலிங்கம், நிதி செயலாளர் டாக்டர் பரமேஸ்வரன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.